இன்றைக்கி இந்த வீடியோவில் ரகசியம் பன்னிரெண்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நாம் திருக்கோளூர் பெண் பிள்ளைனா யார், திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்னா என்ன, மொத்தம் எத்தனை ரகசியங்கள் இருக்குது, ரகசியம் பதினொன்று வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரகசியம் பன்னிரெண்டு எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரானை போலே பார்க்கலாம். பட்டர்பிரான் பெரியாழ்வாரோட இயற்பெயர். இவர் ஆண்டாளோட தந்தை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரிச்சார். இவர் எப்போவும் வடபத்ரசாயி பெருமாளை நினச்சிட்டு இருந்ததுனால எல்லாரும் இவரை விஷ்ணு சித்தர்னு அழைச்சாங்க. இவர் தானே ஒரு நந்தவனம் அமைச்சு அதில் வர பூக்களை மாலையாக கட்டி வடபெருங்கோயிலுடையானுக்கு தினமும் சூட்டி தன்னோட பக்தியை செலுத்திட்டு வந்தார். அந்த சமயத்தில் மதுரையை ஆட்சி செய்துட்டு வந்த மன்னன் வல்லபதேவன் மாறு வேடத்தில் ஒரு நாள் இரவு நகர்வலம் வந்தார். நாட்டு மக்கள் எல்லாம் நலமாக இருக்காங்களா சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தார். அப்போது வைதிக அந்தணர் ஒருத்தர் ஒரு வீட்டு திண்ணையில் படுத்து உறங்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட போன மன்னன் வல்லபதேவன் அவரை எழுப்பி நீ யாருன்னு சொல்லி விசாரிச்சாரு. அதற்கு அந்த அந்தணர் சொன்னார், நான் காசிக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன், சேதுக்கு போயிட்டுருக்கேன்னு சொன்னார். அதுக்கு மன்னன் அவர்கிட்ட கேட்டார், நீ சொல்கிறத வச்சு பார்த்தா பல கோவில்களுக்கு போயிருக்குன்னு தெரியுது, எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட்டு போ அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்தணர் சொன்னார், மழைக்காலத்துக்கு வேண்டியதை மற்ற எட்டு மாதத்துலேயும், இரவுக்கு வேண்டியதை பகலிலும், முதுமைக்கு வேண்டியதை இளமையிலும் சேர்த்து வைப்பவன் தான் புத்திசாலி என்று சொன்னார். இதை கேட்ட மன்னன் வல்லபதேவன் இதை மனசில் ஆழமாக பதிச்சு வச்சுக்கிட்டாரு. அன்னைக்கு இரவு நகர்வலம் முடிச்சுட்டு அரண்மனைக்கு திரும்பி வந்த மன்னர் வல்லபதேவன் அந்த அந்தணர் சொன்னதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தார். மன்னன் வல்லபதேவனுக்கு தன்கிட்ட செல்வம் இருந்தாலும் மறுமை உலகிற்கு, அதாவது இறப்புக்கு பின்னாடி அல்லது மறுபிறவிக்கு நாம் ஏதுமே சேர்த்து வைக்கலையே, ஏதுமே இல்லாதவனா இருக்கோமேனு தோணுச்சு. அதனால் அவர் தன்னுடைய நண்பரும் குலகுருவும் வேதங்கள் எல்லாம் படித்தவருமான செல்வ நம்பி அழைச்சு, மறுமைக்கு எது தேவை, மறுமைக்கு உண்டானதை சேர்த்து தருபவர் யார், உண்மையான பரம்பொருள் யார் என்று சொல்லி கேட்டார். இதற்கு செல்வ நம்பி மன்னர்கிட்ட சொன்னார், இதுக்கு விட எனக்கும் தெரியாது, இதுக்கு விட தெரியணும்னா நாடெல்லாம் பற அறிவிச்சு வேத வித்வான்களை திரட்டி அவங்க மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலான்னு சொன்னார். மன்னர் வல்லபதேவனும் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
மறுநாள் அரசவை முன்னால ஒரு பெரிய கம்பை நட்டு அதோட உச்சியில பொற்காசுகள் அடங்கிய மூட்டையை கட்டினாங்க. பரம்பொருள் யார் என்று சரியா சொல்ற நபருக்கு அந்த பொற்காசுகளை பரிசா தரதாவும் பறத்தட்டி அறிவிச்சாங்க. இதை கேள்விப்பட்டு பல தேசத்துல இருந்தும் வேத பண்டிதர்கள் வந்து தங்கள் சமயமே ஒசந்தது, மோட்சத்தை தருவதுன்னு சொன்னாங்க. ஆனா இவங்க யாரோட பதிலும் மன்னர் வல்லபதேவனுக்கு சரியா படலை. இந்த நிலையில ஒரு நாள் வடபெருங்கோயிலுடையான் விஷ்ணு சித்தரோட கனவுல வந்தாரு. வந்து சொன்னாரு, பாண்டிய மன்னர் வல்லபதேவன் கேட்ட கேள்விக்கு நாராயணனே பரம்பொருள்னு வாதாடி அந்த பொற்காசுகளை அறுத்துட்டு வான்னு சொன்னாரு. சொல்லி மறைஞ்சிட்டாரு. இதை கேட்ட விஷ்ணு சித்தர் முதல்ல பயந்தாரு. மறுநாள் முதல் வேலையா கோவிலுக்கு போனாரு. வடபெருங்கோயிலுடையான்கிட்ட கேட்டாரு, நந்தவன கைங்கரியம் தவிர வேறு ஒன்றும் எனக்கு தெரியாது, அப்படி இருக்க நான் எப்படி வாதாடி பொற்காசுகளை பெற முடியும்னு சொல்லி கேட்டாரு. அதற்கு அந்த வடபெருங்கோயிலுடையான் சொன்னாரு, அதை பத்தி கவலை உமக்கு வேண்டாம், உம்மை கொண்டு நானே வாதிடுவேன், பயப்படாம போன்னு சொன்னாரு. விஷ்ணு சித்தரும் வடபெருங்கோயிலுடையான் கொடுத்த தைரியத்தை கேட்டு தைரியமா அரசவைக்கு போனாரு. அரசவைக்கு போன விஷ்ணு சித்தருக்கு மன்னர் தகுந்த மரியாதை கொடுத்தாரு. விஷ்ணு சித்தரும் எல்லா வேத வாக்கியங்களையும் எந்த பிழையும் இல்லாம சொன்னாரு. சொல்லிட்டு நாராயணனே பரம்பொருள்னு நிரூபிச்சாரு. விஷ்ணு சித்தரோட பதில் மன்னர் வல்லபதேவனுக்கு ரொம்பவே நிறைவா இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. விஷ்ணு சித்தரை வணங்கி பொற்கிளியை அறுத்து எடுத்துக்கும்படி சொன்னாரு. அப்போதான் அங்க ஒரு அதிசயம் நடந்தது. எல்லார் முன்னிலையிலையும் விஷ்ணு சித்தர் கம்போட உச்சியில கட்டப்பட்டிருந்த பொற்கிளியை அறுத்துக்க போனாரு. விஷ்ணு சித்தர் ஈஸியா எடுத்துக்கிறதுக்கு வசதியா பொற்கிளி தானே வளைஞ்சு கொடுத்தது. கம்பு வளைஞ்சு கீழே வந்தது. அந்த வடபெருங்கோயிலுடையானோட கருணையை எண்ணி ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு விஷ்ணு சித்தர். பொற்கிளியை அறுத்து எடுத்துக்கிட்டாரு. மன்னர், ஊர் மக்கள் எல்லாருமே அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. பிறகு விஷ்ணு சித்தரை யானை மேலே ஏற்றி நகர்வலம் வரச் செய்தாரு மன்னர் வல்லபதேவன். அப்போ அங்க இன்னொரு அதிசயமும் நடந்தது. அங்கு விஷ்ணு சித்தர் யானை மேலே ஏறி நகர்வலம் போறதை பார்க்கறதுக்காக அந்த வடபெருங்கோயிலுடையானே நேர்ல வந்தாரு. கருடன் மேல ஏறி தன் தேவியோட சங்கு சக்கரங்களை ஏந்தி காட்சி அளித்தாரு. ஸ்ரீமன் நாராயணனை எல்லாருமே பார்த்து சேவிச்சாங்க. வடபெருங்கோயிலுடையானை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்ட விஷ்ணு சித்தர் அந்த இடத்துலயே அவருக்காக ஒரு பல்லாண்டு பாடலை பாடினாரு. அதனால அவருக்கு பெரியாழ்வார் என்ற பெயரும் வந்தது.
இப்போ பல்லாண்டு பாடலோட முதல் பாட்டை பார்க்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு. பெரியாழ்வார் வடபெருங்கோயிலுடையானுக்காக நிறைய பாசுரங்களை பாடியிருக்காரு. அந்த பாசுரங்களில் பல இடங்களில் வடபெருங்கோயிலுடையான பெரியாழ்வார் எம்பெருமான்னு போற்றியிருக்காரு. இதுதான் வந்து ரகசியம் பன்னிரெண்டு எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரானை போலே. இதை தான் வந்து திருக்கோளூர் பெண் பிள்ளையும் சொல்கிறாங்க. இப்படி உண்மையான பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன்னு எனக்கு தெரியலையே, நான் வாதிடலையே, அந்த திருமாலை எம்பெருமான்னு நான் பாசமாக அழைக்கலையேன்னு சொல்கிறாங்க திருக்கோளூர் பெண்மணி. இதனால தான் எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரானை போலேன்னு திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரகசியம் பன்னிரெண்டு எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரானை போலே தெரிஞ்சுக்கிட்டோம். சீக்கிரமாகவே நான் உங்களை ரகசியம் பதிமூன்று ஓட சந்திக்கிறேன்.